ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம happy life சேனலில் மார்னிங் மோட்டிவேஷனல் கோட்ஸாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய லைஃப்பில் வலியும் வேதனையும் தான் மிஞ்சி இருக்குது அப்படின்னு நினைக்கிற உங் உங்களுடைய மனசை உத்வேகப்படுத்துவதற்கான ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். இது கேட்கும்போதே உங்களுக்கே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உத்வேகம், ஒரு என்கரேஜ்மெண்ட் அது மாதிரி இருக்கும். ஒரு லைஃப்பில் நாம் வந்து இன்னும் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ பார்க்கலாம். வலிகளுக்கு வலிகளை கொடுப்பவனே வாழ்க்கையில் தடம் பதிக்கின்றான். அதாவது நம்மளுடைய லைஃப்பில் நமக்கு வலியை கொடுக்குற விஷயம் எதுவோ அந்த வலிக்கே வலியை கொடுக்கணும் அப்படின்னா, ஐயோ என்னடா இவன் இதையும் மீறி செயல்படுறான் அப்படின்னு அந்த வலிக்கே நம்ம ஒரு வலியை திருப்பி கொடுக்கணும். அந்த வலி என்னதான் இருந்தாலும் அதையும் மீறி அதை ஃபேஸ் பண்ணி எதிர்கொண்டு நாம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும். அப்போ தான் நம்மளுடைய வலிகளெல்லாம் அந்த வேதனைகளெல்லாம் சாதனைகளாக மாறும். உங்கள் மனதில் யாராவது வேதனைகளை ஏற்படுத்தினால் தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை அவர்கள் பட்டை தீட்டிக் கொண்டிருக்கின்றனர் என்று பொருள். கண்டிப்பாக இது உண்மைதான் இல்லையா? நம்மளுடைய அவங்க யாராவது அந்த மாதிரி ஏதாவது பேசுனா நம்ம அப்போவே அவங்கள எதிர்த்து ரெஸ்பாண்ட் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதை விட அவங்க நம்மளை பட்டை தீத்துறாங்க, இன்னும் நம்ம பொறுமையாக இருக்கிறதுக்கான வழியை நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. பேசுகிறவன் அவங்க பாட்டுக்கு பேசிட்டு போகட்டும், அவங்க பேசுகிறது அவங்க வாயால் அது அப்படியே போகட்டும், அதை நான் ஏற்றுக்கல, என்னுடைய காதில் நான் அதை எடுத்துக்கல, அந்த பரிசை திருப்பி உங்களுக்கே கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நம்ம போயிடணும். வலிகளையும் வேதனைகளையும் சந்திப்பதில் ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எல்லோருக்கும் வலிகளும் வேதனைகளும் உண்டு. இவைகளை மனதில் போட்டு புதைப்பவர்கள் சாதாரண மனிதர்களாக இருக்கிறார்கள். வேதனைகளும் வலிகளும் ஏற்படுத்திய தாக்கங்களையும் அனுபவங்களையும் உள்வாங்கி இனி நிச்சயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற வெறியை தங்களுக்கு தாங்களே விதைப்பவர்கள் வாழ்க்கையில் அசாதாரணமானவர்கள். இது உண்மைதான் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து நம்ம லைஃப்பில் ஏற்படுற வலி வேதனை என்னடா இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்படியே இருக்குது, நிறைய நம்ம முயற்சி செய்கிறோம், எல்லா விஷயத்துலையும் தடங்கலாக இருக்குது, என்ன இந்த மாதிரி இப்படியே இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு அப்படியே நம்ம ஒரு இடத்துலையே அப்படியே ஸ்ட்ரக் ஆகி அப்படியே நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் அந்த வாழ்க்கை காலம் அப்படின்றது உருண்டோடிரும். ஆனால் நம்ம லைஃப் அப்படியே அதே இடத்துல இருக்கும். ஆனால் அந்த வலியையும் வேதனையும் நாம் ஏற்றுக்கிட்டு அதற்கான ஒரு முயற்சி, அதற்கு எந்த விஷயத்தில் நாம் ஒரு சொல்யூஷன் தேட முடியும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி படியை நோக்கி நம்ம போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக முன்னேறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு லட்சியத்தில் வெற்றி பெற்று சாகாவரம் பெற்றவனாக மாறுகின்ற போதுதான் அவனுடைய வேதனைகளும் வலிகளும் வரலாறாக மாறுகின்றன. நம்மளுடைய எந்த லட்சியமாக இருந்தாலும் சரி, கொள்கையாக இருந்தாலும் சரி, நம்ம இதை வந்து இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற எந்த நல்ல விஷயங்களாகட்டும் அது எல்லோமே எல்லோருக்கும் நிறைவேறட்டும் அப்படின்னு நான் கடவுளை பிரார்த்திச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.